அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான சூழ்நிலைகள் உருவாகும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் பெற்றுத்தரும். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுவதன் மூலம் உங்களுடைய நல்ல முறையில வளர்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய வார்த்தைகளின் மூலம் வரும் மோதல்களை தவிர்க்க உங்கள் மேலதிகாரிகளுடன் கவனமாக பழகுங்கள். பொறுமையுடன் இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல நட்பாக பழக மாட்டீங்க. இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்ததல்ல. புதிய முதலீட்டின் முயற்சிகள் நன்மையை அளிக்காது. உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் இன்று ஓய்வாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் இலக்குகளை வெற்றியடைய கடுமையாக நீங்க போராட வேண்டும். உணர்வுகளை கட்டுப்படுத்த அமைதியாக இருக்க வேண்டும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தள்ளி போட வேண்டும். இன்று அதிக பணிகள் காணப்படும். குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாததே இதற்கு காரணம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக இன்று உங்க துணையிடத்துல நல்லுறவை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகளை ஏற்கொள்ள வேண்டும். உங்க தந்தையின் உடல்நலம் திருப்திகரமாக இருக்காது. அதற்கு நீங்க செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகள்ல வெற்றி அடைய வேண்டும் என்ற உறுதி உங்களை முன்னேறும். விரைந்து முடிவெடுக்கும் மனநிலை உங்களிடம் காணப்படும். பணிகளை மகிழ்ச்சியோடு செய்வீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். உங்கள் அலுவலகத்துல விருந்து அல்லது விழா கொண்டாட்டத்துல கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் வீட்டில் நடக்க இருக்கும் விழா ஒன்று பற்றி உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். சேமிப்பு உயர வாய்ப்பு உள்ளது. உங்க பிரியமானவரின் விழாவில் கலந்து கொள்ள பணம் செலவு செய்வீங்க. மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் அன்றாட செயல்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும்.
முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படும். மனம் அமைதி பெற தியானத்தில் ஈடுபடுங்கள். அதிக பணிகள் காணப்படுவதால் இன்று பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு உங்களிடம் பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை உண்டாக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை பாதிப்புகள் ஏற்படும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. எளிதில் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். பணியிடத்துல காணப்படும் சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் இருக்காது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்ப தேவைக்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கன்னிராசி நண்பர்களே, இன்று யதார்த்தமான அணுகுமுறையை கையாள நேரிடலாம். உங்கள் வளர்ச்சியில் தடைகளை சந்திக்க இருக்கலாம். இன்று சுமாரான பலன்களே கிடைக்கும். பணியிடத்தில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்க துணையிடத்துல தவறான புரிந்துணர்வு காணப்படும். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவை பாதிக்கும்.
நிதி நிலைமை திருப்திகரமாக.
இருக்காது. உங்க குடும்பத்திற்காக தேவையற்ற வகையில பணம் செலவு செய்யலாம். உணவு முறையில கவனம் தேவை. உணவு ஒவ்வாமை காரணமாக உடல் நலம் பாதிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை நிறைவேற்றுவீங்க. மகிழ்ச்சியான நாள். எடுக்கும் முடி முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்கள் வளர்ச்சி பாதையில முன்னேறுவீங்க. பணிகளை மிகுந்த திருப்தியுடன் செய்யக்கூடிய நாளாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் அன்பு மேலும் அதிகரிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. அதிர்ஷ்டகரமான நாள். வருமானமும் சேமிப்பும் உயரக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கையான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்கள் திறமைகளை வெளிப்படக்கூடிய நாள். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். சக பணியாளர்கள் நல்லுறவாக இருப்பாங்க. பணியிட சூழ்நிலை சாதகமாக இருக்கு. குறித்த நேரத்திற்கு முன்பே கொடுத்த பணிகளை நீங்க செய்து முடிப்பீங்க.
உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை கொண்டாடுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை போதுமானதான பொருளாதார பாதுகாப்பு காணப்படும். கணிசமான தொகையை நீங்க சேமிக்கலாம். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிது மன உளைச்சல் காணப்படும். பிறருடன் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்கள் மனதிற்கு சற்று ஆறுதல் பெற்றுத்தரும். சக பணியாளர்கள் மகிழ்ச்சியில சில இடையூறுகள் ஏற்படலாம். பணியிடத்துல நல்ல சூழ்நிலைகள் இருக்காது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல பேசும்போது அமைதியாகவும் நயமாகவும் பேச வேண்டும். குடும்ப பிரச்சனை காரணமாக சில பேச்சுவார்த்தைகள் காரணமாக உறவில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் இன்று திருப்திகரமாக இருக்காது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக இன்று சேமிக்க இயலாத நிலை ஏற்படும். ஓய்விற்கான நேரம் குறைவாக இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில ஏமாற்றங்கள் காணப்படும். உங்களுக்கு அது கவலையை ஏற்படுத்தும். உங்கள் செயல்களில் தாமதங்கள் காணப்படலாம். இன்றைய சவால்களை சந்திக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியிடத்தில் காணப்படும் கடினமான சூழ்நிலைகள் காரணமாக பணியில் உங்களுடைய ஆர்வம் குறையும். இதனால் உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்க துணையிடத்துல இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். தேவையற்ற செலவுகள் காரணமாக உங்களுக்கு பணம் கரையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. பதட்டம் காரணமாக கால்வலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கு. புதிய முயற்சிகளில் இறங்கலாம். இன்று நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெருகுவீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை கழிக்கக்கூடிய ஒரு நாள். இதனால் இன்று மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கு. பணப்புழக்கம் போதிய அளவை விட அதிகமாக காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தன்னம்பிக்கையுடன் நிறைந்து காணக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு அன்பான நேர்மையான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. இன்று மிகவும் உற்சாகமாக காணப்படுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை பாதுகாப்பானதாக இருக்கு. உங்க வங்கி இருப்பு கணிசமாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.